உண்மையான காரியம். அதுவும் தம்பி சொன்னது உண்மைதான், அது நிஜம். ஆனால் முன்னுக்கு நாங்கள் அவரை வச்சு தான் செய்வோம், அவர் செய்திருக்கிறோம். அப்போ இப்போ நிறைய பேர் வந்து வாகனம் எடுக்கிறதுக்காக ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாச்சு, கொடுத்தாச்சு. நம்ம வந்து
எல்லாம் நல்லா தான் கிடக்கு. ஒன்று மாத தேவை.
பாப்பாச்சு இன்ஜின் ஆயில் கேட்க சில பேர் விளாங்க. அப்போ இது இந்த இன்ஜின் ஓடி ஓடி காட்டுங்க.
சரியா? இல்லை, இது உருட்டவே தெரியும் எனக்கு.
அரை மணி நேரம் வேண்டாம் குறுக்கவே இல்லை, தெரியும். சின்ன பிள்ளைத்தனமா எல்லாம் காய்ச்சி வந்துடும்.
பாருங்க, அது நான் சொல்றேன் உண்மைக்குமே எனக்கு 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 என்ன பேருங்க அந்த மோட்டர் சைக்கிள்?
ஓடி பார்ப்போம்.
டியோவா?
இது ஸ்கூட்டி பார்ப்போம்.
டியோ. நல்ல
நாள் ஒரு நாள் கூட நடு ரோட்டில் அந்த என்ஜின் பலம் எல்லாம் நல்லா இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிரகிதன்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம்.
எங்களை விட்டு தான் நிற்கிறோம். இன்றைக்கு புதன்கிழமை 7ஆம் தேதி காலையிலே நாங்கள் இன்றைக்கு ஒரு வீடியோ பதிவு செய்ய ரெடி ஆகிட்டோம். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சி நாளாக, ஒரு சந்தோஷமாக நாளாக இருக்கணும் என்று வாழ்த்தி கொண்டு நாங்கள் இன்றைய கூடிய காணொலிகளாக போகலாமே. ஸோ அதுக்கு முன்னும் கடவுளுடைய வசனத்தை ஒன்றை நாங்கள் பார்ப்போம். நீதிமொழிகளில் ஒரு வசனம் ஒன்று சொல்லுவது, நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யாமல் இருந்தால் பாவம் என்று ஒரு வசனம் சொல்லுகிறது. ஸோ நன்மை என்று பார்க்க போனால் ஒவ்வொரு மனுஷர்கள் வந்து ஒவ்வொரு விதமான யோசிக்கலாம். நான் இப்படி செய்தால் அது ஒரு நன்மை. ஒவ்வொரு மனுஷர்கள் வந்து அப்படி அப்படி யோசிக்கிற. உதாரணத்துக்கு நம்முடைய தம்பி கிருஷ்ணா கூட கடந்து வந்த நாட்களில் நிறைய ஹெல்பிங் வீடியோ எல்லாம் செய்ய போவேக்க, இந்த வீடியோ தொடக்கத்தில் ஸ்டார்டில் அந்த காரில் போவேக்க காய்ச்சி கொண்டு போவார். நன்மை செய்ய திராணி இருந்தால் இருக்கும்போது அதை செய்யாமல் இருந்தால் பாவம் இந்த வசனத்தை சொல்லுவார். ஆனால் அவர் யோசிக்கிறது எப்படி என்ன, நம்ம நிறைய மக்களுக்கு, நிறைய ஏழை மக்களுக்கு எல்லாம் போய் உதவி செய்கிறது கொள்வது அது நல்லது தானே, அப்போ தான் ஒரு நன்மையை செய்கிறேன்னு அவர் யோசிக்கிறது. அது உண்மையிலே அது ஓகே, நல்லது தான். உண்மையிலே அது வேணா கடவுள் கூட சொல்லி இருக்கிறார் என்ன, திக்கற்றவர்களையும் வந்து விதவைகளையும் வந்து விசாரித்து நாங்கள் உதவி செய்யணும் என்று. அது ஓகே. மேலே நாங்கள் வந்து உலகத்தில் இந்த எங்கெங்கெல்லாம் மக்கள் இருக்கிறார்களோ அவர்களை கண்டு நாங்கள் இனம் கண்டு அவர்களுக்கு மற்ற மனுஷர்களோட உதவியோட உதவி செய்கிறது நல்லது. ஆனாலும் முதலாவது நன்மை செய்ய திராணி என்ன ஒன்று பார்க்க போனால் கடவுள் என்ன, அவர் தான் நமக்கு பெரிய ஒரு நன்மை செய்திருக்கிறார். நமக்காக தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி நமக்கு ஜீவனை கொடுத்தவர்.
ஸோ அவருக்கு தான் முதலாவது நாங்கள் செய்கிற நன்மையாக இருக்கணும். அவரே சொல்லிக்கிறார், முதலாவது என்ன நேசி, என்னிடத்தில் அன்பு கூறு, என்னிடத்தில் வந்து எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் நீ என்ன பெரிய காரியங்கள் இருந்தாலும் எதில் நீ நேசிக்கிறத பார்க்குற, முதலாவது என்னிடத்தில் அன்பு கூறு, என்ன நேசிக்க சொல்லியிருக்கிறார். அது யாராக இருந்தாலும், மனைவியாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும், தொழிலாக இருக்கலாம். நாங்கள் இந்த ஜீவனுள்ள தேவனை நாங்கள் முதலாவது நேசிக்காமல் நாங்கள் வேறு காரியத்துக்கு இடம் கொடுப்போமா இருந்தால் அது நமக்கு வேதம் என்ன சொல்லுகிறோம்னா அது விக்கிரகம். கடைசியாக யோவான் எழுதுகிற பிள்ளைகளே, நீங்கள் உங்களை விக்கிரகங்களுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்கள். ஸோ எதுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்குறோமோ வாழ்வில், அது நமக்கு ஒரு விக்கிரகமாக மாறும். ஸோ அவர் தான் மேலே நன்மை செய்தவர் என்ன. ஸோ அவருக்காக நாம் ஏதாவது செய்யணும். இந்த பூமியில் இருக்கிற நாட்கள் எல்லாம் முதலாவது பெரிய நன்மை செய்கிறதுன்னா அவருக்கு தான். அவருக்காக நான் ஏதாவது நான் அன்னை அர்ப்பணிச்ச ஏதாவது செய்யணும், ஊழியத்தில் செய்யலாம். அதே கட்டத்தில் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக ஏதாவது என்னால் கொடுக்க முடிஞ்ச ஏதாவது கொடுக்கலாம். அப்படி ஊழியக்கார கனம் பண்ணலாம். அப்படி இப்படி சில நிறைய காரியங்களை வந்து நாங்கள் அதை செய்கிறது முதலாவது நன்மை. அதே கட்டத்தில் மக்கள் ஏழை மக்களையும் வந்து சந்தித்து உதவி செய்யணும். அதுவும் உண்மையான காரியம். அதுவும் தம்பி சொன்னது உண்மைதான், அது நிஜம். ஆனால் முன்னுக்கு நாங்கள் அவரை வச்சு தான் செய்யணும். அவர் சொல்லியிருக்கிறாரு, அதனால நான் அதை செய்கிறேன் என்று. ஸோ அப்போ இன்றைய நாள் வந்து நாங்கள் என்ன வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால், கிட்டத்தட்ட நான் ஒரு மோட்டார் பைக் கொண்டு வேண்டியிருந்தேன். நான் எனக்கு புதுசாக கடையில் வேண்டியிருந்தேன். நான் எடுத்த நாட்கள்ல இருந்து அது நம்முடைய கைப்பானையில் இருந்தது. நான் கடையில் புதுசாக எடுத்து நான் தான் வச்சு கூடுதலாக பாவிச்சு வந்திருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கிட்ட ஆச்சு தானே, 10 வருஷத்துக்கு மேலே வரும். அப்போ இவ்வளோ காலமும் நாங்கள் பாவிச்சு நாங்கள் மேலே இப்போ வந்து மோட்டர் சைக்கிள் சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது தானே. ஒரு என்ன அப்போ கூடுதலாக வந்து இந்த ஓட்டம் என்ன இந்த மைலேஜ் கூட இவ்வளோ ஓடி இருக்குமென்று பார்த்தா கூட சாதாரணமாக நம்ம கடைக்கு போகிறதும் வீட்டை வாரதும் செப்பாலம் இருந்து யாழ்ப்பாணம் போகிறோன்னா போகக்கூடியதாக இருக்கும். அவ்வளோதான் இந்த பைக்கின் ஓட்டம். அந்த ரீதியாக பார்க்க பைக் மேலே நல்ல ஒரு கண்டிஷனாக நல்லா இருக்குது. உள் வளங்கள், இன்ஜின் வளங்கள் எல்லாம் நல்ல ஒரு இப்போ நல்ல ஒரு அந்த டியூன், அந்த புதுசாக நான் எப்போ எடுத்தனோ அதே டியூனோட இருக்குது அந்த இன்ஜின் வளம் சத்தம் எல்லாம். ஸோ அந்த மோட்டார் பைக் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து கொடுக்க போகிறோமே. ஏனென்றால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மனுஷியும் வந்து இருக்கிறா. அப்போ அவாவுக்கு வந்து இப்போ இந்த மோட்டர் சைக்கிள் ஓட மாட்டான். அவாவுக்கு வந்து இப்போ சின்ன ஸ்கூட்டர் அந்த டியோ அப்படி இப்படியான பைக் ஓடணும்னு சொன்னால் அவள் மூடக்கூடியதாக இருக்கும். ஏன் அவள் ஓடணும்னு சொன்னால் இப்போ லிதியா வந்து வெளியால் இப்போ நேசரிக்கு போக வழுக்கிட்டா அவள் வந்து ஏற்றி கொண்டு போகணும், கடதருக்கு போட்டு வருவா. அப்போ நான் வந்து என்னுடைய வேலையை கவனித்து கொள்ளதான் இருக்கும். அப்போ அதுக்கு முதலாக நாங்கள் இப்போ ஒரு கிழமைக்கு முன்னமாக ஏற்கனவே லைசன்ஸ் பதிகிற ஏற்பாடுகளை நாங்கள் செய்துட்டோம். இப்போ வந்து இப்போ நீங்கள் படிச்சு கொண்டு எக்ஸாமுக்காக என்ன வீட்டிலேருந்து படிக்கிறீங்களோ?
ம். ஓ, கொப்பியில் எழுதி எழுதி படிக்கும்.
சரி, அது 40 கேள்விக்கு நாங்கள் அந்த சாரதி பத்திரத்தை எடுக்கிறதுக்கு நாங்கள் அதை எக்ஸாம் ஒன்று எழுத வேண்டியதாக இருக்குது. அதுக்குரிய படிப்புகள் வந்து இப்போ நடந்து கொண்டு இருக்குது. அவள் படிக்கிற வேலையை செய்கிறா. அப்போ நாம் வந்து மோட்டார் பைக் எடுக்கிற வேலையை செய்வோம் கட்டாயமே. அப்போ அதுக்கு நாம் என்ன செய்வோம்னா, நம்முடைய மோட்டார் பைக்கில் கொடுத்து போட்டு நாம் வந்து சாதாரணமாக அப்படி ஒரு ஓடக்கூடிய மோட்டார் பைக் எடுத்தால் அவள் மூடுவா, நாம் மூடலாம். அது நல்லதாக இருக்குமென்று நாங்கள் யோசிச்சிருக்கிறோம். அப்போ அதனால் இதை கொடுக்க ஒரு முடிவு செய்திருக்கிறோம். அப்போ இப்போ நிறைய பேர் வந்து வாகனம் எடுக்கிறதுக்காக இந்த யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், அங்கே இங்கெல்லாம் தேடி பார்ப்பாங்களே என்ன. ஸோ அதுக்காக நாங்களும் எங்களுடைய பைக்கை வந்து நாங்கள் இதில் ஒரு காணொலியாக பதிவு செய்ய போகிறோம். நான் நேற்றெல்லாம் போய் சர்வீஸ் எல்லாம் போட்டு வந்தேன். நான் என்ன அவள் வந்து இப்போ கன நாளாக சர்வீஸ் போடையில் உண்மையில் நான் இந்த பைக் எடுத்த காலத்தில் நான் செய்கிற வேலைன்ற இதுதான். ஆயில் மாற்றுவேன், சர்வீஸ் போடுறது, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக அது வேலை செய்கிறதே இல்லை. இப்போ போன வருஷத்துக்கு முன்னம், போன வருஷம்தான் இந்த பைக் எடுத்தாக்க இந்த மெக்கானிக் சர்வீஸ் போட்டிருந்தது. அப்போ மெக்கானிக் சர்வீஸ் ஒரு எடுத்த அப்புறம் ஒரு அடுத்த ஒரு கொஞ்சம் காலத்துக்கு பிறகு உள்ளால எல்லாம் புதுசு இது இந்த சாமான்கள் ஏதாவது பழுதாக இருக்கோ அதை பார்த்து பார்த்து மாற்றுறது. அந்த வேலையை வந்து போன வருஷம்தான் நான் செய்தது. அந்த வகையாக பார்க்க நல்ல ஒரு கண்டிஷனாக இருக்குது என்ன. அப்போ நம்மகிட்ட ஏற்கனவே வந்து ஓட்டோ நின்றது என்ன. ஓட்டோ வந்து நாங்கள் வந்து தற்காலிகமாக வச்சு பாவிச்சு கொண்டு வந்து நாங்கள் அதையும் வந்து கொடுத்துட்டோம். கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாச்சு, கொடுத்தாச்சு. நம்ம வந்து ஓட்டோ மேலே கூட நான் கூட எடுக்கணுமென்ற ஒரு விருப்பத்தோடு எடுக்கலை. ஒரு வீட்டில் சில பேர் ஆட்கள் வார கட்டத்தில் நாம் ஒரு ஆள்கிட்ட வேண்டி கொண்டு போனது, அவர் ஏற்றி கொண்டு போகிறக்கா. அப்போ எனக்கு ஒரு விருப்பம் ஒன்று வருது. சார் இப்படி ஒரு ஓட்டோ நின்று தான் நாங்கள் எங்களோட ஃபேமிலியே இந்த ஒரு ஆள் வந்தால் கூட கூட சுகமாக இருக்குமெண்டு. அப்போ அந்த வகையில் நான் அவரை நான் கேட்டது. அப்போ அவர் கொடுக்க போகிறோன்னு சொன்ன கட்டத்தில் அந்த ஓட்டோ வந்து அது லீஸில் நின்றது. அப்போ அவர்கிட்ட கையில் ஒரு கொஞ்சம் காசை கொடுத்துட்டு மிச்சத்தை நாங்கள் லீஸ் கட்டினது. கட்டி கட்டி முடித்து அந்த ஓட்டோவை நாங்கள் சொந்தமாக வச்சு பாவிச்சது. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமே என்ன, 2 வருஷ காலம் வச்சு பாவிச்சிருப்போம். வச்சு பாவிச்சுட்டு இப்போ அந்த ஓட்டோவை வந்து நாங்கள் விற்றுட்டோம். இப்போ பைக்கையும் வந்து விற்க போகிறோமே. விற்று ஆனால் ஓட்டோவும் விற்றது ஒரு வேற ஒரு நோக்கத்துக்காக. என்ன இப்போ ஓட்டோ வந்தால் ஒரு 2 வருஷ காலம் வச்சு பாவிக்க ஓட்டோவில் உள்ள சில காரியங்கள் எங்களுக்கு விளங்குது. ஓட்டோ வந்து அப்படியே இருக்க மாட்டேங்க. சரி, இப்போ வந்து நிறைய நிறைய வாகனங்கள் எல்லாம் வருது தானே. இப்போ எல்லாம் வந்து அரசாங்கத்தினால் மூலமாக நிறைய வாகனங்கள் எடுத்துக்கொள்றதுக்கு நல்ல வசதிகள் ஏற்பாடு இருக்குது என்ன. அப்போ அந்த ஓட்டோவை நாங்கள் கொடுத்தாச்சு. மிச்சம் வந்து ஒரு சின்னதாக நாங்கள் ஒரு அவங்க ஃபேமிலி போகக்கூடிய மாதிரி ஒரு நல்ல ஒரு வாகனம் எடுக்கணும்னு ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. அது வந்து என்ன ஓட்டோவுடைய காசை வந்து கொடுத்து எடுத்து வச்சிருக்கோம். மிச்சம் வந்து ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். என்ன யார் சந்திக்கிற தேவைகள்?
கடவுள்.
கடவுள் சந்திக்கிறவர்கள் அவர் தேவைகளை சந்திக்கிறவனுக்கு ஒரு பேர் இருக்குது, சொல்லுமே.
யெகோவா தேவன்.
யெகோவா தேவன் என்றால் அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர். ஏற்கனவே நம்முடைய முன்கூட்டி அவருடைய தேவைகளை அறிஞ்சிருக்கிறார். அப்போ நாம் போய் அவரிடத்துல சொல்கிறோம், ஆண்டவரே நீ தான் தேவைகளை சந்திக்கிறீர், உம்மிடத்தில் நாங்கள் மன மகிழ்ச்சியாக இருக்கிறோம், நிச்சயமாக நீ நம்முடைய தேவைகளை சந்திப்பீர். அவர் நம்ம நடத்தி கொண்டு போவார். சரி, அப்போ இன்றைய நாள் நாங்கள் வந்து எங்களுடைய பைக்கை பார்க்க போகிறோமே, என்ன கண்டிஷனில் இருக்குது, அதை எவ்வளோ ஓடி இருக்குது, என்ன மாதிரி அதே அடுத்த காலத்தில் இதெல்லாம் அப்படியெல்லாம் பாவனை செய்யப்பட்டிருக்க வேண்டியதை நாங்கள் பார்க்க போகிறோம்.
ம்.
வாங்க பார்ப்போம். ஸோ ஓகே, இப்போ இதுதான் நம்முடைய பைக்.
பைக் நல்லபடியாக இருக்கேன்.
நம்முடைய பைக் நம்பரையும் வந்து அவதானிச்சு கொள்ளுங்க. சில பேர் அந்த நம்பரையும் வந்து பார்த்து அதில் உள்ள அதிர்ஷ்டங்களையும் பார்க்கணுமே, சிலாக்கள் அப்படியும் பார்க்குறது.
சரி. ஆ,
BH 6357 ரிபிள் நம்பர் தானே இது வந்து ரிபிள் நம்பர் மோட்டர் சைக்கிள். என்ன மாதிரி கண்டிஷன் இருக்குது. அந்த டயர் எல்லாம் புதுசு டயர். இப்போ நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னமாக இந்த டயர் மாற்றினது. டயர் எல்லாம் நல்ல இதில் இருக்குது.
எல்லாம் நல்லா தான் கிடக்கு. ரெண்டு மாத தேவை. ஆ,
அதை பார்க்க மற்றது வந்து இது டிஜிட்டலா வரும், டிஜிட்டல் மோட்டர் பைக்.
நிப்பாட்டுங்க.
அது கட்டு அப்பாச்சி, இது பேர் வந்து அப்பாச்சி.
இதுல வந்து எவ்வளோ ஓடினன்றது காட்டுறது.
ஓ, அந்த நேரம் இது நான் அடுத்த மோட்டர் பைக் அப்பாச்சி. பாருங்க, இன்ஜின் எல்லாம் என்னென்ன கண்டிஷனில் இருக்குன்னு வடிவாக பார்த்துக்கொள்ளலாம்.
வடிவாக பார்த்து கொள்ளலாம்.
நம்பர் பிளேட்டு
நிப்பாட்டுட்டோம். சரி, நிப்பாட்டு. சரி, நல்லபடியாக இருக்குண்ணா.
வடிவாக இதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி அது மாதிரி தான். இப்போ அடுத்து வந்து நல்ல சத்தத்தை வேறுங்க, இந்த மாதிரி இருக்குன்னு ஒரு புது ஒரு இன்ஜின் சத்தம் வந்து அப்படி தான் இருக்குது. இப்போ நல்ல ஒரு டியூனோட இருக்குது. இப்போ கொஞ்சம் ஓட போகிறா உலகில் மோட்டர் பைக்கா ஓட போறீங்களா?
சி, இது ஓடவே உருட்டவே இல்லாத. நிப்பாட்டுங்க.
பாருங்க, சத்தங்களை எல்லாத்தையும் பார்த்தா தெரியும். ஓகே, இதுதான் நம்முடைய மோட்டர் பைக்கில் சத்தம். டியூன் அந்த சத்தத்தை கேட்க கேட்க சில பேருக்கு அது போலாங்க இன்ஜின் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு.
ம், இந்த சத்தத்தெல்லாம் லிதியா குட்டி அப்பா வர்றதை கண்டுபிடிக்கிறது.
இது வந்து முன்னுக்கும் பின்னுக்கும் வந்து டிஸ்பிளே. எவ்வளோ வேகத்தில் போனாலும் அந்த டக்குன்னு அந்த இடத்துல நாங்கள் நிப்பாட்டலாம். டிஸ்பிளே இருக்கிறபடியாக அவ்வளோ நாங்கள் கொண்டு பண்ணலாமே.
அவ்வளோ வேகமாக எல்லாம் போடுறாங்களே.
இப்போ அன்றைக்கு வியாழக்கிழமை எவ்வளோ வேகத்தில் வந்து நாங்கள் கோட் சூப்பு அரை மணித்தியாலம் இல்லை, 25 நிமிஷம் இன்னும் தெரியல.
ஓப்பா இந்த கோட் சூப்பர். ஓ கோட் சூப் பைக்கில் அச்சா
காரே வேற எவ்வளோ லேட் ஆயின, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்தேன்.
நான் நினைச்ச எல்லாரும் போட்டு வாங்கினா நாங்கள்லாம் முன்னுக்கு வந்தேன்.
நாங்களாம் ஃபர்ஸ்ட்டாக வந்து காமணத்தியாலத்தெல்லாமே வந்தது.
அப்படி அவ்வளோ வேகமாக எல்லாம் அவ்வளோ ஓடின மாடிக்கியா
இந்த மோட்டர் பைக் கொடுக்க விருப்பமே இல்லை. ஆனால் சூழ்நிலை அப்படி கொடுக்க வச்சுட்டு நார்மலாக வந்து இது பாவிக்கலாம்.
ஓ போனாங்க.
இது வந்து நான் முந்தி படிக்கிற காலத்தில் இப்போ ஒரு 17 வயசு அந்த காலத்துல எல்லாம் ரோட்டால் ஆக்கள் ஓடிக்கும்.
நிப்பாட்டுங்கப்பா, சூச்சா நிப்பாட்டுங்க.
என்னண்டு நிப்பாட்டு தெரியா?
பட்டாவில்
எது சூச்சு?
எது சூச்சோ?
உச்சுச்சு அது திறப்பால சொல்லணும் இல்லை, இது என்ன தெரியாத.
இதுதான் சூ. ஆ
அந்த படிக்கிற காலத்துல எல்லாம் ரோட்டால வந்து ஆக்கள் ஓடிக்கொண்டு போனால் நான் பார்க்குறேன். எனக்கு இந்த மோட்டர் பைக்குண்டா பிடிக்கும்.
ம்
ஆனால் உங்கள்ட்ட இருக்கன்னு என்ன தெரியும்?
ஓடி அவரு காட்டுங்க.
இல்லை, இது உருட்டவே தெரியும் எனக்கு பேரம். அப்படி பிடிக்கும் இந்த மோட்டர் பைக்கு. உண்மைக்குமே இது வந்து நல்ல ஒரு என்னன்னு சொல்கிறேன், ஃபேமிலியாக போகிறதை விட இப்போ கப்பிள்ஸாக போகிறதுக்கு நல்ல ஒரு மோட்டர் பைக் வந்து.
இப்போ நாம எல்லாம் கப்புள்ஸ் இல்லை தானே, அதனால என்ன?
நான் கப்பிள்ஸ் இல்லை இல்லை, அன்னைக்கெல்லாம் யாழ்ப்பாணம் போய்க்க நல்லா இருந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா ஃபாஸ்ட்டாக போனது அந்த மாதிரி காத்தடிக்க. அப்படி எனக்கு இந்த மோட்டர் பைக்குண்டா பிடிக்கும், கொடுக்கவும் எனக்கு மனசில். ஆனால் என்ன செய்யறது, கட்டாயம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் மட்டும்தானே பாவிக்கிறீங்க. அப்போ ஒரு ஆள் பாவிக்கிற மாதிரி இல்லாமல் ரெண்டு பேரும் பாவிக்கக்கூடிய மாதிரி வீட்டில் இருந்தால் அது நல்லது தானே.
ம்
ஒரு அவசரத்துக்கு நானும் அதை பயன்படுத்தலாம். அப்போ அதெல்லாம் வந்து நான் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. நான் பாருங்க, பின்னுக்கு எல்லாமே இந்த வடிவாக இருக்குது, புதுசாக இருக்குது.
சரி, அப்போ உங்களுக்கு இப்போ என்ன மோட்டர் சைக்கிள் விருப்பம்?
எனக்கு என்ன பேருங்க அந்த மோட்டர் சைக்கிள்?
பார்ப்போம்.
டியோவா?
இது என்ன ஸ்கூட்டி பார்ப்போம்.
டேஹோ? நல்ல கதை.
அப்போ என்ன டியோ விருப்பம்?
டியோ.
ஸோ டியோ மோட்டர் சைக்கிள் இப்போ வரத்தில்லை. இல்லை இல்லை, அது வந்து புதுசு வந்து பாறை இல்லை இப்போ.
இல்லை, அதை எடுக்கலாம். அப்ப நீங்க புதுசாக எடுத்து தர போறீங்க.
இல்லை இல்லை, இப்போ புது மோட்டார் பைக் வந்து பேகோ டியோ எல்லாம் வந்து முதல் வந்தது. கிட்டத்தட்ட 2022ஓட அது வேற வரையில போடும்.
ஆனா வார மாசம் வந்து இந்த டியோ மோட்டர் சைக்கிள் எல்லாம் புதுசா வர போதா மேம்? ஏன்னு சொன்னா முதல் இருந்த பழைய மோட்டர் சைக்கிள் எல்லாம் புதுசா வந்துட்டு இல்லை, இப்ப வராம இருந்த மோட்டர் பைக் எல்லாம் வந்துட்டு.
இந்த இப்போ இந்த அப்பாச்சி மோட்டர் சைக்கிள்,
அந்த வசந்த ஓடுற மாதிரி மோட்டர் பைக் எல்லாம் வராம இருந்து வந்துட்டு.
இப்போ இந்த பைக் எல்லாம் வந்து புதுசு இல்லை. இப்போ இதெல்லாம் முதல் வந்த பைக்குகள். இப்போ இதெல்லாம் வரத்தில்லை.
இல்ல வசந்த எல்லாம் வச்சுக்குது.
ஓ ஆ
அப்படியெல்லாம் இப்ப புதுசால வந்துட்டுது. ஓ, அப்ப வார மாசம் வந்தா அந்த மோட்டர் பைக்கும் வர்றது இப்போ புதுசா. நாங்கள் சரி, அப்ப நாங்கள் வந்து இதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காட்டணும்னு சொல்லி முடிவெடுத்துக்கிறோம். என்ன நீங்கள் என்ன விட்டுட்டு நீங்கள் இப்போ கேமரா பிடிச்சி கொண்டிருக்கிறீங்க. அப்போ உங்களோட 12 வருஷம் அனுபவம் என்ன இந்த மோட்டர் பைக்?
மோட்டார் பைக் 12 அனுபவம் வந்து என்ன பார்க்க போனீங்கன்னு சொன்னால், ஒரு நாள் கூட நடு ரோட்டில் நின்று இருக்காது, வெட்கப்படுத்தி இருக்க மாட்டோம். இல்லை, அதான் வாகனம் வந்து சொல்லுகிறேன், என்ன மக்கள் பொருந்தாட்டி மன பொருந்தோணும் வந்து, அதே மாதிரி ஒரு மனுஷன் இருக்கிற வீடு பொருந்தோணும், அதே போல் வாகனம் வந்து பொருந்தோணும்.
ஓ, ஆனா இது எங்களுக்கு பொருந்தினது. ஆனா எங்களுக்கு எல்லாமே பொருந்துதான்.
என்ன ஒரு நாளும் வந்து மேலே நாங்கள் வைக்கப்பட்டு போகாமல் அந்த மோட்டார் பைக் எனக்கு உதவி செய்திருக்கேன். ரோட்டில் வந்து இப்படி குழப்பி அப்படி ஒரு பிரச்சனையை கொடுத்து நிற்கல. சில நேரத்தில் நான் கவனிக்காம இருப்பேன், பெட்ரோல் வந்து மட்டு மட்டாக இருந்து சில நேரத்தில் நின்று இருக்குமா. நான் எங்கே போய் நிற்கும் சொல்லுங்க?
ம், பெட்ரோல் சைடில் நிற்கும்.
பெட்ரோல் சைட்டுக்கிட்ட போய் நிற்கும்.
ம்.
அன்றைக்கு வந்து நாங்கள் வந்தோம், நான் சொல்லிக்கொண்டா வந்தேன், பெட்ரோல் அடிக்காம விட்டேன். வந்து பார்த்தா சரியாக பெட்ரோல் சைட்டுக்கும் நான் உருட்டி கொண்டு போகக்கூடிய தூரத்தில் வந்து நிற்குது. அப்படி அதே இடத்துல என்ன இருக்கா சரியா நான் இருக்கா தம்பி இருக்க பார்க்க போனேன். பார்க்க போன கட்டத்தில் சரியாக வந்துட்டு ஆசானுடைய கராச்சி வாசலில் போய் அப்படியே மோட்டார் பைக் கராச்சி வாசலில் போய் நிற்குது.
ஆ.
அந்த இடத்துக்கு நான் சொல்கிறேன், அந்த இடத்துக்கு அந்த போக வேண்டாம் கடவுளை தடுக்கப்பட்ட நேரம் அது. அந்த இடத்துல சரியாக கராச்சி வாசலில் நின்று மோட்டார் பைக்கின் கேபிள் அறந்து அப்படி அப்படி அதுலேயும் வந்து நன்மைகளை சொல்லலாம்.
சொல்லலாம். பட்
அப்போ நீங்களும் இனி ஒரு வாகனத்தை எடுக்க தோட பொறியல் அதை வந்து வந்து நேசிக்கணும் முதல்ல. அதே
என்னுடைய வாகனத்தை நான் நேசிப்பேன்.
ஒரு வாகனத்தை வந்து நாங்கள் அவ்வளோ அதில் நேசிக்கணும். அதை வந்து எப்படி நாங்கள் நேசிக்கிறோம்?
ஆ. துடைச்சி துடைச்சி பாய்ப்பேன்.
துடைச்சி துடைச்சி பாய்க்கிறது அது ஓகே. அதை எப்படி நேசிக்கிறோம்?
எப்படி நேசிப்பேன்?
கடவுள் எனக்கு தந்த கிஃப்ட்.
சு.
நான் சொல்லுவேன், மனசு எனக்கு கடவுள் தந்த கிஃப்ட், பிள்ளை கடவுள் தந்த கிஃப்ட், ஒரு வாகனம் கடவுள் தந்த கிஃப்ட், வீடு கடவுள் தந்த கிஃப்ட். அப்படி பார்க்கணும் இல்லை, அப்போ தானே அது நிறைவாக இருக்கு. வேணாம்.
நாங்கள் மோட்டர் பைக் வச்சிருந்தா பாய்ப்பேன் ரெண்டு பேருமே. இவரும் பக்குவமாக பாய்ப்பேன், நானும் பாய்ப்பேன்.
ம்,
ஏன்னா எனக்கு வந்து மோட்டர் பைக்குன்னு சொன்னால் அது தெரியாது, பிடிச்ச விஷயம் தான். நிறைய காலமாக நான் மோட்டர் பைக் ஓடணும்னு பிடிச்ச விஷயம். அப்போ அதை ஓட போகிறேன்டைக்கெல்லாம் துடைச்சி துடைச்சி பாய்வேன். எனக்கு என்னன்னாலும் நீட்டாக ஓடுறதான் விருப்பம், நீட்டாக இருக்கணும்.
நீட்டாக இருக்கு.
ஆட்டோவில் சில நேரம் ஏதாவது இருந்தாலும் நான் வேறு பேசலாம், துடைங்கோ துடைங்கோன்னு. ஆனால் ஆட்டோ வந்து நாங்கள் அந்த அடிக்கடி கொண்டு திரிகிற தானே, வீட்டுக்குள்ளேயே இருக்கிற பொருள். இப்போ மோட்டார் பைக் வந்து ஒவ்வொரு நாளும் பாவிப்போம். அப்போ துடைச்சி துடைச்சி பாவிப்போம். இப்போ இந்த மோட்டார் பைக் பாருங்க எவ்வளோ புதுசாக இருக்குன்னு சொல்லி அடிக்கடி வழியால் எடுக்கிறபடியாக நாங்கள் அதை துடைச்சி துடைச்சி பாவிப்போம். நான் பாவிப்பேன்.
இது பாருங்க, உங்களோட வீட்டு வாசலுக்கு நாங்கள் என்ன வச்சிருக்கிறோம்? இது வந்து அந்த மணி பிளான்ட். மணி பிளான்ட்னா என்ன சொல்லுவோம்?
தெரிய
மணி பிளான்ட்னா மணிகள் வந்து
அங்கால இல்லையே காணையில் இங்கு
பார்க்க சொல்லுவோம் சில பேர் இந்த லைன்லேயே காணும். மணி பிளான்ட், மணி நல்ல, மணி வந்து நல்ல, மணி நல்ல,
மணி நல்லமோ நல்லதுக்கு நல்ல.
மணி நல்லதுக்கு நல்ல.
ம்
மணியை வந்து நாங்கள் சரியாக பயன்படுத்துவோம்.
ம் சந்தோஷம்.
ம், சரி, அப்போ நாங்கள் முடிச்சுக்கொள்வோமே.
ஓ சந்தோஷம். இந்த மோட்டார் பைக் வந்து நீங்கள் இப்போ எங்களோட வீடியோ பார்க்குறாங்களோ என்ன பார்க்குறவே வந்து உங்களுக்கு வாங்க விருப்பம்னு சொல்லியிருந்தா எங்களோட நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ஓ, இதனுடைய விலையை நாங்கள் சொல்லல, பைக்கின்ற விலையை
அது வந்து நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி கதைக்கலாம், எங்களோட தொடர்பு கொள்ளலாம்.
கால் பண்ணி கதைக்கலாம். ஆனால் நீங்கள் இப்போ எதிர்பார்க்குற மாதிரி கடும் விலை இல்லை. இப்போ வந்து புது மோட்டர் பைக் எல்லாம், அப்பாச்சி மோட்டர் சைக்கிள் எல்லாம் இது இல்லை, 125 வந்துருக்குது. அது கிட்டத்தட்ட 8 லட்சத்துக்கிட்ட முடியுது. ஆனால் இது பார்க்க போனால் அதில் ஏதாவது ஒரு அரைவாசிக்கு உட்பட்ட விலைக்கு தான் இதை கொடுக்கலாம் என்ற நாங்கள் இப்போ நேற்று அரைவாசி விலைக்குள்ள 8 லட்சம் இல்லை, அதுக்குள்ள அரைவாசிக்குள்ளான்னு இப்போ கொடுக்கலாமெண்டு என்னுடைய மெக்கானிக் நேற்று மதிச்சிருக்கிறாரு.
அரைவாசிக்கு உட்பட்ட நிலை அரைவாசிக்கு கொடுக்கலாம். நீங்கள் வேணுமென்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க எங்களோட.
என்ன ஸோ அப்போ அதுக்குள்ளான்னு இது கொடுக்கலாமெண்டு யாராவது நீங்கள் தேவையாக இருந்தால் எங்களோட கால் பண்ணி கதைச்சு கொள்ளுங்க.
அரைவாசி.
நம்பரை வந்து நான் இதில் போட்டு வரேன் இந்த வீடியோவில்.
ம்.
ஓகே, இப்போ மோட்டர் பைக் கூடிய காணொலியை நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய எவ்வளோ காலத்துக்கு வந்து 10 வருஷத்துக்கு மேலாச்சு ஓடினது வந்து குறைவான ஒரு மைலேஜ் தானே என்ன அதான் ஓடி இருக்குது. நான் ஓடின அடுத்த காலத்துலேருந்து இந்த மீட்டர் வந்து வேலை செஞ்சு கொண்டே இருக்கேன். ஏன்னா வந்து நம்ம வந்து அந்த பைக் கொடுக்குற நோக்கமே இல்லை. அப்போ அதை அப்படியே வச்சு நாங்கள் பாவிச்சு கொண்டிருக்கிறோம். இவ்வளோ தான் ஓட்டம். அது ஓடி பார்க்குறாக்கள் கூட தெரியும் எவ்வளோ ஓடி இருக்குது என்ன மாதிரி என்று. கூடுதலாக வந்து யாருக்கும் வந்து பிஸ்னஸுக்கு சரி வராது. யாராவது வீட்டு பாவனைக்கு உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் எடுத்து நல்ல நம்பிக்கையின் உத்தரவாதமாக பாவிக்கலாம். எனக்கு இன்ஜின் பலம் எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. வீட்டு பாவனைக்கு உங்களுக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் அந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இதுக்குரிய கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது பைக் தேவையாக இருந்தால் நம்பருக்கு நீங்கள் தேவைப்பட்டால் மாத்திரம் கால் பண்ணி கதைக்கலாம். என்ன சும்மா ஜோக்கா என்ன விலை அப்படி இப்படியெல்லாம் நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு பைக் தேவையாக இருந்தால் கால் பண்ணி கேட்டால் நாங்களும் அதுக்குரிய பதில்களை சொல்லி உங்களோட இணைந்து உங்களுக்கு இதை வந்து தரக்கூடிய முயற்சியை செய்யலாம். என்ன ஓகே, பாய்.